என்னடி இன்னைக்கு அமாவாசை, நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல் வந்து சிம்பிள் தான். வெள்ளை சாதம், சாம்பார், இதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்.
என்னடி சிம்பிளா பண்ணிட்டுக்கிற, கூட ஒரு சைட் டிஷ் எதுவும் வைக்காம வெறும் சாம்பார் எப்படி எனக்கு இறங்காதே?
இந்த மாதிரி ஆளுங்க வந்து உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. காலையில நான் போகும்போது கேட்டேங்க, உருளைக்கிழங்கு வேணுமான்னு கேட்டேன். உருளைக்கிழங்கு வாழ்வுன்னாங்க. வாழைக்காய் வேணுமான்னு கேட்டேன், அதுவும் வேண்டான்ட்டாங்க. கருணக்கிழங்கு வறக்கவான்னு கேட்டேன், அது பிடிக்காதுன்ட்டாங்க. கேரட்டு பீன்ஸு பொரியல், கோஸ் பொரியல் பண்ணவான்னு கேட்டேன். நானா முயலா இதெல்லாம் சாப்பிட்றதுக்குன்னு கேட்டாங்க. அது முயலாது பச்சையா சாப்பிட, நான் வேக வச்சுதான் நாங்க கொடுக்குறேன், வேணான்ட்டாங்க. ஓகேங்களா? அதனால நான் என்ன பண்ணிட்டேன், எதுவுமே செய்யலைங்க, இதுதாங்க செஞ்சேன்.
ஆனா இதே நீ சொல்றியே, எங்க அம்மா வந்தா கண்டிப்பா எதனா எனக்கு ஒரு அப்பளம் இல்ல ஒரு பகடாவாச்சும் வாங்கி வச்சிருப்பாங்க, வறுத்து வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஆஹ் அப்படி நீ சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் அப்புறம் அதை பொரிச்சு வச்சுக்கிறேன், ஒளிச்சு வச்சேன்.
ஏன்டி இதை முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, இவ்வளோ ஆர்கியூமெண்ட் பண்ணி தான் அந்த அப்பளத்தை காட்டுவியாடி?
அதுதான் கேட்ட உடனே ச- குடுக்கறது வந்து அம்மா சமையல், கேட்க வச்சு கேட்க வச்சு குடுக்கறது பொண்டாட்டி சமையல். புரியுதா?
என்ன கேட்க வச்சு கேட்க வச்சு கூத்து நாங்களாம் அமாவாசைக்கு போயிடுவோம் பொழுதே. சரி சரி.
ஆ, போ. ம்.
சோலி முடிச்சு.